தினமும் அணியக்கூடிய செயின் கலெக்ஷன்ஸ் ஆடி ஆஃபரில் பார்த்துடலாமா? இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த செயினில் எயிட்டீன் இன்ச் அவைலபிள் இருக்குது, டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சும் அவைலபிள் இருக்குது, தேர்ட்டி இன்ச்சும் அவைலபிள் இருக்குங்க. இந்த மாதிரியான நிறைய வெரைட்டி கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் இல்லாமல் கண்டிப்பாக நாங்கள் இல்லை. உங்களோட சப்போர்ட் ஆகப்பட்டது எங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படுது. எல்லா ஊருக்குமே கொரியர் ஃபெசிலிட்டி அவைலபிள் இருக்குது. நீங்கள் இந்தியாவில் எங்கே இருந்தாலுமே ஒரே ஒரு சிங்கிள் ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலுமே கொரியர் மூலயமா வாங்கிக்கலாம். இப்போ பார்த்துட்ருக்க இந்த அருணாக்குடி செயினோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சும் அறுநூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய் தேர்ட்டி இன்ச்சுக்கும் கொடுத்துட்ருக்கோம். அடுத்து கோதுமை டிசைன் செயின். இந்த கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்குமே ரொம்ப கம்மியான சைஸ்லேருந்து உங்களுக்கு நல்ல தடிமனான சைஸ் வரைக்குமே அவைலபிள் இருக்குது. நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு நாலு சவரன் திக்னஸில் வருங்க. எல்லாத்துக்குமே ப்ரைஸ் மென்ஷன் பண்ணியிருக்கோம். அடுத்து இந்த பாக்ஸ் டைப் செயின் பாருங்கள். இது கிட்டத்தட்டவே ஒரு ஒரு பவுன் ஒன்றரை பவுன் திக்னஸில் தான் வரும். அடுத்து முறுக்கு செயின் டிசைனும் பார்த்தீங்கன்னா ஒரு சவரன் திக்னஸில் தான் கொடுத்துருக்கோம். ஸோ என்ன குவாலிட்டியில் என்ன ப்ராடக்ட்ஸ் என்ன மாதிரியான டிசைனில் உங்களுக்கு தேவைப்படுதோ, என்ன மாதிரியான திக்னஸில் தேவைப்படுதோ மென்ஷன் பண்ணிவிடுங்க. எல்லா வெரைட்டியுமே நம்ம கடையில் அவைலபிள் இருக்குது. அடுத்து நைஸ் செயின் கலெக்ஷன்ஸ். இந்த செயினை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சவரன் திக்னஸ்லேருந்து பத்து சவரன் திக்னஸ் வரைக்குமே அவைலபிள் இருக்குது. என்ன மாதிரி வேணுமோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம். வெப்சைட் கூட அவைலபிள் இருக்கிறதுனால வெப்சைட்டில் கூட உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்ருக்க எல்லா செயின் கலெக்ஷன்ஸுமே எயிட்டீன் இன்ச்சும் அவைலபிள் இருக்குது, டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சும் அவைலபிள் இருக்குது, தேர்ட்டி இன்ச்சும் அவைலபிள் இருக்குங்க. இது வந்து ஒன் கிராம் கோல்ட் ஃபார்மிங் முறுக்கு செயின் கலெக்ஷன்ஸ் தான். முறுக்கு செயினில் நம்ம நார்மலான டிசைனும் இருக்குது, கட்டிங் செயினும் இருக்குது. வீடியோலேயே நம்ம பார்ப்போம். ஸோ இதோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு பவுண்ட் திக்னஸில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஒரு சவரன் ரெண்டு சவரன் திக்னஸ்ல இருந்து பத்து பதினஞ்சு இருபது சவரன் திக்னஸ் வரைக்குமே இருக்குது. இது வந்து மூணு சவரன் திக்னஸ் வரும். சரிங்களா? உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் அதாவது பத்து புடி வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம், எட்டு புடி வேணும்னாலுமே வாங்கிக்கலாம். கோதுமை செயின் கலெக்ஷன்ஸில் இது வந்து பார்த்தீங்கன்னா பொடி கோதுமை டிசைன்லையும் இருக்கும். அதே மாதிரி பெரிய கோதுமையும் வந்து கலந்தா மாதிரி கொடுத்துருப்பாங்க. நல்ல ஒரு யூனிக் டிசைன். இந்த மாதிரியான செயின் கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு டாலர் வந்து அட்டாச் பண்ணி கொடுக்கணும், நல்லா ஒரு பெரிய டாலர் வந்து பதக்க மாதிரி வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாங்க. இதே குட்டி குட்டி டாலர் போட்டு நீங்கள் ஷார்ட் செயினாக யூஸ் பண்ணணும் அப்படின்னாலுமே அவைலபிள் இருக்குது. அது கூட அவைலபிள் இருக்கிறதுனால நீங்கள் பெண்டன்ட் வெரைட்டி நிறைய இருக்குது. வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் இருக்கும். இதில் நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். இல்லைனா நீங்கள் வெப்சைட்டில் போய் பார்க்கறதுக்குலாம் என்னால் தெரியாதுப்பா, நான் எப்படி காண்டாக்ட் பண்ணுறதுன்னா டேரெக்டாக நீங்கள் ஃபோன் கால் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் கூட காண்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் சொன்னீங்கன்னா கூட கலெக்ஷன் சென்ட் பண்ணுவாங்க. அடுத்து வி செயினில் சரடு செயின் சொல்லுவோம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இது கோல்டில் போட்டிருப்பாங்க. மேக்ஸிமம் வந்து இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் வந்து கோல்டு நகைன்னு பார்த்தீங்கன்னா அவங்க சரடில் இந்த செயின் கண்டி கம்பல்சரி வந்து நிறைய பேருக்கு இருக்கும். இதுவும் தேவைப்படுது அப்படின்னா வாங்கிக்கோங்க. திக்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது மூணு பவுண்ட் திக்னஸ். இந்த முறுக்கு செயின் நாலு சவரன் திக்னஸில் வருங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் நான் கையில் வந்து ஷோ பண்ணுறது நாலு சவரன் திக்னஸில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் அதே முறுக்கு செயினில் கட்டிங் டிசைன் கொடுத்துருக்கோம்.
இது நார்மல் டிசைன், அஞ்சு சவரன் திக்னஸில் வரும், twenty four inch. Thirty inch வேணும் அப்படின்னாலுமே வாங்கிக்கலாம். எல்லாத்துக்குமே க்ளீனாக உங்களுக்கு ப்ரைஸ் வந்து ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருவோம். ஸோ என்ன திக்னஸில் வேணும், எவ்வளோ லென்த்தில் வேணும் அப்படின்னு சொல்லியே மென்ஷன் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். அடுத்து வி செயினில் இது பாக்ஸ் டைப் செயின். இப்போ நியூ லேட்டஸ்ட் ட்ரெண்டிங் டிசைன் தான். இதுவும் தேவைப்படுதுன்னா வாங்கிக்கோங்க. இதோட திக்னஸ் மூணு சவரன் வரும். இந்த பாக்ஸ் டைப் செயின்லேயும் ஒரு சவரன் திக்னஸ்லேருந்து உங்களுக்கு ஆறு ஏழு பவுன் திக்னஸ் வரைக்குமே அவைலபிள் இருக்குது. அடுத்து முறுக்கு செயினில் கட்டிங் டிசைன். இதோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா நாலு பவுன் திக்னஸ் வரும். ஏன் நான் மென்ஷன் பண்ணுறேன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா வரும் இல்லையா, இது இவ்வளோ திக்னஸில் வரும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் மென்ஷன் பண்ணுறேன். எல்லா செயின் கலெக்ஷன்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா லென்த்தும் இருக்குது, திக்னஸும் அவைலபிள் இருக்குது. கம்மியான திக்னஸ் வேணுனாலும் வாங்கிக்கலாம், அதிகமான திக்னஸில் வேணும். இப்போ உதாரணத்துக்கு இதுலேயே வந்து பத்து பவுன் திக்னஸில் வேணும்ப்பா அப்படின்னு கேட்டாலுமே அவைலபிள் இருக்குது. வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரெண்டரை மூணு பவுன் திக்னஸ் வருங்க. அடுத்து இந்த மாதிரியான கேரளா டிசைன் செயின் கலெக்ஷன்ஸும் நிறைய வெரைட்டி அவைலபிள் இருக்குது. இதுலேயும் வந்து டுவெண்ட்டி ஃபோரும் இருக்குது, எயிட்டீன் இன்ச்சும் இருக்குது, தேர்ட்டி இன்ச்சுமே அவைலபிள் இருக்குது. நீங்கள் ரீசெல்லிங் பண்ணுறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்கும், ஜாயின் பண்ணி கண்டினியூ பண்ணுங்கள். ஹோல்சேலாக வாங்கணுன்னா வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி ஹோல்சேல் அப்படின்னு மென்ஷன் பண்ணுங்கள். நாளைக்கு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.